அனைவருக்கும் வணக்கம். புதிதாக பணி நியமனம் பெற்றுள்ள இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் உங்களுடைய சேமிப்பு கணக்கை சம்பள கணக்காக மாற்ற வேண்டிய அவசியத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்போ சமீபத்தில் முன்னணி வங்கிகள் தமிழ்நாடு அரசோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து மேற்கொண்டு அதற்கு என்னென்ன செய்வோம் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசு வந்து செய்தி குறிப்பாக வெளியிட்டிருந்தாங்க. அதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எந்தெந்த வங்கிகள்லாம் அதில் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதும் மோஸ்ட்லி முன்னணி வங்கிகள் எல்லாமே அதில் வந்து நமக்கு இணைஞ்சிருக்காங்க. நமக்கு அந்த பெனிஃபிட்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய அக்கௌண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ், அதாவது எஸ்ஜிஎஸ்பி அக்கௌண்ட்டாக இருக்கணும், அதாவது சம்பள கணக்காக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த பெனிஃபிட்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதற்குரிய நமக்கு வந்து இன்டிமேஷன், ப்ராப்பர் இன்டிமேஷன்லாம் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்கெல்லாம் வந்து மாற்றிட்டாங்க. இப்போ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆன உடனே அப்போவே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜாக வந்து நான் மாற்றிட்டேன். அதனால் எனக்கெல்லாம் வந்து இப்போ எதுவும் நாங்கள் ரெக்வஸ்ட்லாம் கொடுக்கவே இல்லை. ஏன்னா எனது நாங்கள் ஆப்பில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதும் இல்லை வெப்சைட்டில் செக் பண்ணும்போது எல்லாமே எஸ்ஜிஎஸ்பி அக்கௌண்ட் தான் எனக்கெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு லெட்டர் எழுதலாம். அப்படி இல்லைன்னா இந்த பி பிடிஎஃப் வந்து கொடுக்குறேன். சும்மா இதிலே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் நேமு உங்கள் சும்மா சுருக்கமாக எழுதிக்கிட்டு உங்கள் வங்கி கணக்கு எண் எழுதுங்க. இது கூட வந்து உங்களோட பேங்க் பாஸ்புக்கோட முதல் பக்க ஜெராக்ஸ் மட்டும் இணைச்சி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஜெராக்ஸ், ஏன்னா நீங்கள் இப்போ தான் புதிதாக பணியில் சேர்ந்திருக்கிறதால அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஜெராக்ஸும் இணைச்சி கொடுத்துட்டு கையோட அன்னைக்கே வந்து மாற்றிட்டு வந்துருங்க. அன்னைக்கே நீங்கள் என்னைக்கு போகிறீங்களோ இந்த விடுமுறை, காலாண்டு தேர்வு விடுமுறையாக இருக்கட்டும், உங்கள் இடைநிலை ஆசிரியருக்கு முதல் பருவ விடுமுறை எல்லாமே நீங்கள் வந்து அந்த விடுமுறை நாட்களில் தாமதப்படுத்தாமல் திங்கக்கிழமையே போயிட்டு நீங்கள் எஸ்ஜிஎஸ்பி அக்கௌண்ட்டாக மாற்றிட்டு வந்துருங்க கையோட. அதே போல் ஆதார் பேன்லாம் மோஸ்ட்லி எல்லாருக்குமே லிங்க்கில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது நீங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஆப்பு வேறு ஏதாவது ஆன்லைன் சர்வீஸ் பண்ணணுன்னாலுமே எல்லாமே அந்த அந்த ஒரு நாட்கள் போனீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துருங்க. செக் லீஃப் வாங்கினாலும் எல்லாம் வாங்கிட்டீங்கன்னா ஆப்லேயே இப்போல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா போதும். அப்போ எல்லாருமே கண்டிப்பாக உங்களுடைய எஸ்பி அக்கௌண்ட்டை எஸ்ஜிஎஸ்பி அக்கௌண்ட்டாக மாற்றிடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேறு எதுவும் நமக்கு வந்து ஜிஓவோ இல்லை வேறு எக்ஸ்ட்ராலாம் எதுவும் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து உரிய விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வேறு எதுவும் இது எக்ஸ்ட்ராலாம் கேட்க மாட்டாங்க. உங்களுடைய பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஜெராக்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். சரிங்களா? வேறு எந்த ஜிஓவோ அதெல்லாம் எந்த பேங்க்லையும் கேட்க மாட்டாங்க. இதை கொடுத்து முதல்ல இதை வந்து எல்லாருமே செஞ்சு முடிச்சிருங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குவார்டர்லி எக்ஸாம் மார்க்காக இருக்கட்டும், இல்லை ஃபஸ்ட்டு டேர்ம் எக்ஸாமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நீங்கள் நம்ம எமிஸில் வந்து ஆட் பண்ண சொல்லுவாங்க. அது சொன்னாலும் சரி இல்லை சொல்லணுன்னாலும் பரவாயில்ல. ஏன்னா திடீர்னு நமக்கு வந்து சொல்லி நமக்கு ஆன்லைனில் வந்து என்ட்ரி பண்ண சொல்லுவாங்க. அது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் ஒன்றும் இல்லை, எமிஸ் வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணணும். நீங்கள் கூகுளில் நார்மலாக எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்கில் போனீங்கன்னா ஆல்ரெடி ஸ்கூல் ஸ்கூல் யூசர் ஐடி பாஸ்வேர்டு பயன்படுத்தி போயிருந்தீங்கன்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வந்துடணும். உங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி போங்க. உங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டு இப்போ உங்களுக்குன்னா ஒரு எட்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க தெரியுங்களா, அதுதான் இண்டிவிஜுவல் யூசர் ஐடி, உங்களுடைய எமிஸ் ஐடி. அதே பாஸ்வேர்டு அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பரில் ஃபஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டு அட்டு உங்களுடைய பிறந்த வருடம், இதுதான் வந்து தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. அதான் இப்போ எமிஸில் வந்து வெப்சைட்டில் போகணும், ஆப்பில் போகக்கூடாது. எமிஸில் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு பயன்படுத்தி போயிட்டீங்கன்னா அதில் இந்த மூணு லைன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவிட்டி அப்படின்னு வரும். ஆக்டிவிட்டி அதில் ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணோன்னா mark entry one to tenth, அப்புறம் ஹையர் செகண்டரிக்கு மோஸ்ட்லி உங்களுக்கு உங்கள் ஸ்கூலில் இருந்ததுன்னா அது வரும், லெவன்த் டுவெல்த்துன்னு வரும். நீங்கள் ஒன் டு டென்னில் கிளிக் பண்ணிங்கன்னா வகுப்பாசிரியர் தான் அந்த மார்க்கை வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். யார் யாரெல்லாம் எம்எஸ்சில் வந்து அவங்க வந்து ஆட் பண்ணியிருக்காங்களோ அந்த வகுப்புக்குரிய மார்க் வந்து அந்த வகுப்பாசிரியர் செய்கிற போல தான் இருக்கும். ஒரு சில டைமில் வந்து அவங்கங்க பாட ஆசிரியர் செய்யவும் சொல்லியிருக்காங்க முன்னாடிலாம் எங்களுக்கு. அதில் கிளிக் பண்ணிங்கன்னா வருடம் நம்ம தேர்வு செய்கிறது, கிளாஸு எல்லாமே செக்ஷன்லாம் நம்ம சூஸ் பண்ணிவிட்டு நம்மளாவே ஈஸியாக வந்து இன்டர்னல் மார்க் இப்போ உங்களுக்கெல்லாம் இப்போ இருக்காது, ஒரு சில வகுப்புகளுக்கு தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் என்ட்ரி பண்ணி முடிச்சிருங்க. இப்போ இல்லை, நீங்கள் எல்லாம் கரெக்ஷன் பண்ணி பசங்களுக்கு கொடுத்துட்டு அதெல்லாம் திருத்தி வாங்கினதுக்கு அப்புறம் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ எமிஸில் இணையதளத்தில் போயிட்டு ஆக்டிவிட்டியில் மார்க் என்ட்ரியில் போயிட்டு நீங்கள் வகுப்பாசிரியராக இருந்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரி பண்ணி முடிச்சிடலாம். அவங்க சொல்கிறாங்க சொல்லலை, நமக்கு வந்து என்ட்ரி பண்ணி முடிச்சிடலாம். அதே போல் நீங்கள் வழக்கமாக வந்து பேப்பர்லாம் கரெக்ஷன் பண்ணுங்கள், நல்லா கரெக்ஷன் பண்ணுங்கள், பேஜ் வைஸ் வந்து டோட்டல் போடுங்க, எல்லாமே சரியாக செஞ்சு வச்சுங்க. அதே போல் ஒரு மதிப்பெண் பட்டியெல்லாம் அங்கேயே கொடுப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து குறித்து அவங்களுக்கெல்லாம் ஒரு கொடுக்குற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த பள்ளியிலே உங்களுக்கு வந்து உரிய வழிகாட்டுதல் வந்து கொடுப்பாங்க. அதே போல் இந்த எமிஸ் ஐடி பாஸ்வேர்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு ஆக்டிவிட்டியுமே எமிஸ் ஐடி பாஸ்வேர்டு பயன்படுத்தி இண்டிவிஜுவல் எமிஸ் ஐடி எட்டு நம்பர் இருக்கும், அதுவும் பாஸ்வேர்டும் அதெல்லாம் வந்து உங்கள் ஸ்கூல்லேயே உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எமிஸில் உங்கள் உங்கள் பேர் ஆட் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஐடி வந்து க்ரியேட் ஆகிருக்கும். அதே போல் நீங்கள் வந்து ஃபியூச்சரில் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் அப்ளை பண்ணாலுமே நம்ம எமிஸில் அந்த இணையதளம் மூலமாக தான் போயிட்டு நம்ம வந்து அட்மின் மூலயமா போயிட்டு ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எமிஸ் இணையதளம் மூலயமா தான் விண்ணப்பிக்க முடியும். அதனால் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புதிதாக பணியில் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு எப்பயுமே பயிற்சி கொடுப்பது வந்து வழக்கம். அது இப்போ ஒரு பேட்சுக்கு வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐந்து நாட்களுக்கு வந்து நடக்குது. மற்ற மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு காலாண்டு தேர்வு விடுமுறைக்கு அப்புறம் தான் கண்டிப்பாக வைப்பாங்க.
அதுவுமே நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, பொதுவாக ட்ரைனிங் எப்படி கொடுப்பாங்கன்னா அவங்களுடைய இருப்பிடத்திற்கு அருகாமையில் உள்ளதுக்கு ஏற்றாற் போல் தான் பொதுவாக இப்போ நாங்கள் ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸுக்கு அப்படி தான் கொடுக்குறாங்க. அப்படி தான் ஒரு கோரிக்கையை வச்சுருக்கோம். அவங்கவுங்களுக்கு எந்தெந்த பிளேஸ் வந்து நியரோ அங்கே போய்க்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. டயட்லேயே கொடுத்துட்டா இன்னும் கொஞ்சம் இல்லை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. பார்க்கலாம், இந்த ஒரு முறை வந்து எல்லாம் ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி வருதோ அதே மாதிரி பார்த்துக்கலாம். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக எல்லாருக்குமே நீண்ட தூரம் இல்லாமல் அவர்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மையங்களிலே பயிற்சிகள் தொடர்ந்து வழங்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கையாக இருக்கும். நிச்சயமாக அதை வந்து செயல்படுத்துவாங்க. நல்ல முறையில் ஒர்க் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.